ஒரு காட்டுக்குள்ள ஒரு தவளை கூட்டம் இருக்கு. நல்லா சூரிய ஒளி மிகுந்த ஒரு நாள்ல மரங்களின் நிழலுக்கு இடையில அந்த தவளை கூட்டம் துள்ளி விளையாண்டுட்டு இருக்கு. அப்போ அதுல இருந்த ரெண்டு தவளைகள் குண்டும் குழியுமா இருக்கிறத கவனிக்காம ஒரு சின்ன குழியில விழுந்துருது. அந்த குழி ரொம்ப வழுவழுப்பானதா ஆழமா இருக்கு. மேலே இருந்த மற்ற தவளைகள் இதிலிருந்து மேலே வர முடியாது உங்களாலன்னு சொல்றாங்க. ஆனாலும் ரெண்டு தவளைகளும் ரொம்ப முயற்சி பண்ணி மிகுந்த ஃபோர்ஸ்ல மேலே எகிரி எகிரி பார்க்குது. ஆனா மேலே வர முடியல. பத்தாததுக்கு மேலே இருந்த மற்ற தவளைங்க உங்களால் மேலே வர முடியாது வர முடியாதுன்னு ரொம்ப டிஸ்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இங்கே இருந்து பார்க்க குழி ரொம்ப ஆழமாக இருக்கு, விட்டுருங்கன்னு திரும்ப திரும்ப ரொம்ப டிஸ்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கு. எவ்வளோ முயற்சி பண்ணியும் முடியாமல் ஒரு தவளை ரொம்ப சோர்ந்து போய் விட்டுருது. ஆனால் இன்னொரு தவளை முயற்சி பண்ணிகிட்டே இருந்து கடைசி ஒரு அதிவேகமான ஜம்ப்பில் மேலே வந்துடுது. மேலே வந்ததும் மற்ற தவளைங்க எப்படி மேலே வந்த இவ்வளோ கஷ்டமான குழியில இருந்துன்னு கேட்குறாங்க. தன்கிட்ட ஏதோ மற்றவங்கெல்லாம் கேட்குறாங்கன்னு அந்த தவளை புரிஞ்சுக்கிட்டு, எனக்கு காது கேட்காது, நீங்கள்லாம் என்னைய நல்லா உற்சாகப்படுத்துனீங்க, அதனால நான் முயற்சி பண்ணி மேலே வந்துட்டேன்னு சொல்லுச்சு. இதே போல தாங்க நாமளும் மற்றவங்க சொல்கிற நெகட்டிவ் கமெண்ட்ஸை காதில் வாங்காமல் முயற்சி பண்ணி மேலே வரணும். அடுத்தவங்களுக்கு உதவி பண்ண முடியலனாலும் அவங்கள டிஸ்கரேஜ் பண்ணாமல் இருக்கணும்.